வாசிங்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15, 16 வாசிங்கள்.
மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது.
சீனாய் மலையின் மேல் தங்கி இருந்தது.
மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார்.
நல்லா கவனிங்க. இப்போ மூணாவது மலையிலே மோசே ஏறுகிறார். இப்போ மேகத்துக்கு நடுவில் போறார். இப்போ என்ன அந்த இடத்துல கர்த்தர் செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே 24ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார்.
முதல்ல அழைப்பு, ரெண்டாவது அத்தாரிட்டி, மூணாவது ரெவலேஷன். அங்கே போகும்போது கர்த்தர் உன் மூலமாக அநேகருக்கு பேசத்தக்கதான வார்த்தைகளை, வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுப்பார். இதுதான் மூணாவது ரொம்ப முக்கியமானது. இவ்வளோ நாள் உங்களை எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாரு, அழைச்சாரு, உங்களை இத்தனை நாள் ஜனங்க பயப்படும்போது எதுக்கு வச்சாருன்னா, உங்க மூலயமா கர்த்தர் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு. வசனம் கொடுப்பது வேறு. இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கீழே இருக்கும் போதே ஜனங்கிட்ட ஒரு நியாயப்பிரமாணத்தை மோசே பேசுகிறாரு, அது வேற. ஆனால் இங்கே இது வரைக்கும் வராத ஒரு புது பிரமாணத்தை கொண்டு வரார் வெளியே. அந்த கற்பலைகளை எழுதி கையில் கொடுக்குறார். ஜனங்கிட்ட என்ன பேசணும், என்னன்னு சொல்லணும், ஒரு நியூ திங். இது எங்கே கிடைக்கும் தெரியுமா? இது கீழே கிடைக்காது. மலையில் உச்சியில் போய் மேகத்துக்கு நடுவில் போகும்போது கர்த்தர் உனக்கு சில வெளிப்பாடுகளை கொடுப்பார். அந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் மூணாவது மலையில் ஏற வேண்டியிருக்கிறது. பல நேரத்தில் ரொட்டீனாக நீங்கள் கேட்குற வார்த்தைகள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் பேசும்போது பாருங்க, இது வரைக்கும் நீங்கள் கேட்டிராத வார்த்தை ஒன்று இருக்கும். சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, உங்ககிட்ட வந்து நீங்கள் பேசும்போதே சொல்லுவாங்க, இது வரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு ரெவலேஷனை என்ன செய்யலை, கேட்டதில்லை. ஆனால் அதே வேதம் தான், அது உள்ளே பொக்கிஷம் இருக்கு. அந்த பொக்கிஷத்தை, ஒளிப்பிடத்தில் உள்ள பொக்கிஷத்தை, அந்தகாரத்தில் உள்ள புதையல்கள், இதை எடுத்து கர்த்தர் கொடுக்கணும், உங்ககிட்ட கொடுக்கணும்னா அவர் குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்கள் போகணும். இப்போ பாருங்க, 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்கள் வாசிக்க வேண்டாம், கவனிச்சுட்டே வாங்க, நேரம் இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்குறார். 120 பேர் இருக்காங்க, அதில் யோவான் 1. இப்போ ஆவியானவர் வந்துட்டார் மேல் வீட்டு அறையிலன்னு நம்ம நிதானிக்கிறோம். அதை ஓர் இடத்தில் தான் இருக்குது, மேல் வீட்டு அறைன்னு அங்கே இல்லை, ஓர் இடத்தில் அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு இடத்துல வந்தாங்க, நிரப்புனார். இப்போ அவருக்கு கிடைச்சது என்ன? பரிசுத்தாவி வந்துட்டாரு. இப்போ யோவான் சுவிசேஷம் எழுதிட்டார். யோவான் என்ன எழுதிட்டாரு? சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தில் மத்தேயுல உள்ளது கொஞ்சம் இருக்கும், மார்க்கில் உள்ளது கொஞ்சம் இருக்கும், லூக்கால உள்ளது கொஞ்சமும் இருக்கும், அதில் இல்லாத கொஞ்சமும் இதில் இருக்கும். இது ஒரு காமன் 4 காஸ்பல் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ இதே யோவான 4ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் இங்கே ஏறிவான்னு கூப்பிடுறார். அவர் இன்னும் கொஞ்சம் உயரமாக போறாரு. போகும் பொழுது நான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்கு உள்ளானேன், எனக்குள்ள ஆவியானவர் வந்தாரு, எனக்கு கிடைச்சது காஸ்பல். நான் கர்த்தருக்குள்ள போனேன், எனக்கு கிடைச்சது ரெவலேஷன்.
வெளிப்படுத்தின விசேஷம். இந்த காஸ்பல் 4 பேர்ட்டையும் இருக்கு. 4 பேரும் ஆவியில தான் எழுதுனாங்க. வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டது. 3 பேர் எழுதின மாதிரி தான் யோவானும் எழுதினாரு. அவங்கள உள்ளது இவர்துலையும் இருக்கு, அவங்கள இல்லாதது இவர்கிட்ட இருக்கு, இவர்கிட்ட இல்லாதது அவங்ககிட்டயும் இருக்கு. அது வேற, நார்மல். எல்லாரும் பேசுற வார்த்தை அதுவும் விசேஷம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா யாருக்கும் கொடுக்காத உங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் பொக்கிஷத்தை கர்த்தர் வச்சிருப்பாரு. அது உங்களுக்கான பார்ட், உங்களுக்கான போர்ஷன் வேதத்துக்குள்ள இருக்கும். நீங்க எப்பவுமே என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அவர் பேசினா நல்லா இருக்கும், இவர் பேசினா நல்லா இருக்கும், அவர்கிட்ட கேட்கணும். வேதத்தை வாசிக்கும் போது சில டவுட்ஸ் வரும் உங்களுக்கு. அந்த டவுட்ஸ் வந்தோடனே நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உடனே அவருக்கு ஃபோன் பண்ணலாம், இவருக்கு ஃபோன் பண்ணலாம், அவரை கேட்கலாம். நல்லது, நான் தப்புன்னு சொல்லலை. இதை தாண்டி இன்னொரு இடம் இருக்கு, ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க. இது என்ன ஆண்டவர்? அந்த டவுட்டை கர்த்தர் ஏன் ஏற்படுத்துறார் தெரியுமா? அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார் என்று அர்த்தம். நீங்க போய் உட்கார்ந்து கேளுங்க, வேதத்திலிருந்து மகத்துவமான காரியங்களை கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார், வெளிப்பாடுகளை கொடுப்பார். அந்த வெளிப்பாடு உங்களுக்குரியது, அது வேற யாருக்கிட்டையுமே இருக்காது. நீங்கள் பேசும்போது அவர்கள் சொல்லுவார்கள், இப்படி ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்டதே இல்லை, கர்த்தர் உங்க மூலமா பேசுறாரு. இந்த மலைக்கு தான் நீங்க மூணாவது ஏற வேண்டிய மலை. யாருக்கும் கிடைக்காத நியாயப்பிரமாணம் யாருக்கு கிடைச்சிருச்சு? மோசே கிடைச்சிருச்சு. சில நேரத்தில் பாருங்க, நான் யாரையும் குறை சொல்ல, ஆனால் உள்ளதை சொல்றேன். இன்னைக்கு உள்ளவர்களில் நிறைய பேர் பாட்டு எழுதுறாங்க, நிறைய பேர் எழுதுறாங்க. ஆனால் ஒரு சிலருடைய பாட்டை கேளுங்க, நான் இப்போ இருக்கிறவங்கள சொல்கிறேன், ஒரு சிலருடைய பாட்டை கேளுங்க, உங்கள் ஆத்மாவோட பேசும், உங்களுக்குள்ள அப்படியே ஊடுருவும் அந்த சாங்கு, உங்களை அழ பண்ணும். சிலர் பாட்டு கேளுங்க, கேட்கும் போது ஆட விடும், டம்மு டும்மு டும்முன்னு குதிக்கும், எல்லாம் செய்யும். அதுக்கப்புறம் டயர்டாகி உட்காந்துருவீங்க. தேவனுடைய ஆவி எப்போ உங்களுக்கு டயர்டாகி உட்கார வைக்காது. தேவனுடைய ஆவி விழுந்தவனை தூக்கி நிறுத்தும். அதான் தேவனுடைய ஆவி. சாராள் நவரோஜம்மா பாட்டை நம்ம ஏன் இன்னும் பாடிக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமா? காரணம் தெரியுமா? அவங்க எல்லாரும் எழுதுற மாதிரி எழுதலை, அவங்க மலைக்கு மேலே போயிட்டாங்க, தேவ சமூகத்துக்கு போயிட்டாங்க. இரவும் பகலும் 40 நாள் தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருந்தாங்க. அங்கே கிடைக்கிற பாட்டு, அங்கே கிடைக்கிற உபவாசம், அதிலிருந்து வரக்கூடிய பாட்டை கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாங்க. இதுதான் மலைக்கு மேலே வாங்குறது. ஏன் அந்த பாட்டு 40 வருஷம்னா 50 வருஷம்னா என் கூட பேசிக்கிட்டே இருக்குது, என் கூட இடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு பின்னாடி இருந்த மியூசிக் பேசலை, ஆனால் அவங்க போட்ட பாட்டு இன்னும், வார்த்தை இன்னும் பேசு. அதான் சொல்லுவேன், ஒரு பாட்டு எழுதும் போது கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுன்றது முக்கியமே இல்லை, அந்த பாட்டு என் இருதயத்தோட பேசணும். பல நேரங்களில் சபைகளில் அந்த பாடல் பாடும்போது உடைந்து போன ஆத்துமாக்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறது. அதனால் அதுக்கு என்ன காரணம்? அவங்க மலைக்கு மேலே ஒரு லெவலுக்கு மேலே போய் வாங்கிட்டு வராங்க ஆண்டவர்கிட்ட. எல்லாரும் இருக்கிற இடத்துல வாங்கினா அது சாதாரண பாட்டு, மலைக்கு மேலே போய் வாங்குங்க, அது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற புது பாட்டு. அந்த பாட்டில் ஜீவன் இருக்கும். நான் வெறும் பாட்டுக்காக மட்டும் சொல்லலை, வார்த்தை சொல்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை செய்தி கொடுக்குறீங்க. நிறைய பேருக்கு செய்தி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. செய்தி கேட்கும் போது அப்படியே அது இது கமெண்ட்ரி, நிறைய பேருக்கு உடனே ஒரு 4 கமெண்ட்ரி வாங்கிடுவாங்க, இல்லை 2 ஆப்பை டவுன்லோட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி வேறு வந்து போச்சு, வசனத்தை போட்டால் அதுவே செய்தியும் கொடுத்துருது. அந்த நாள் இவங்க எல்லாம் அதில் அப்படி கமெண்ட்ரி அது இது. நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் ஓரம் கட்டிடுங்க.
எல்லாத்தையும் ஓரம் கட்டினா அதெல்லாம் வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் ஓரம் கட்டுங்க. முழங்கால் போட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுப்பார். அந்த வார்த்தை எதிரில் உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு பேசும், இடைப்படும். எப்போ வரைக்கும் தெரியுமா? 50 வருஷம் ஆனாலும் அந்த வசனம் நிற்கும். எங்கள் பாஸ்டர் 40-30 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது இன்னும் எனக்கு இருக்குது. அவர் சொன்ன வார்த்தைகள் எங்களுக்கு, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அன்னைக்கு வந்து எங்கள் சர்ச்சில் யார் பிரசங்கம் பண்ணால் அன்னைக்கு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்திருந்தார். அவர் யார், அவர் பேர் என்ன, என்ன மெசேஜ் கொடுத்தார், எல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? அவர்கள் எல்லோரும் அந்த பரிசுத்தவான்கள் கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதனால் அந்த வார்த்தை இன்னும் நமக்கு பேசுகிறது. மூணாவது மலை கடைசியாக ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். வாசிங்க. உபாகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
பின்பு மோசே மோவாப்பின் சமனான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தான் மட்டுமுள்ள கீலேயாத் தேசம் அனைத்தையும், நப்தலி தேசம் அனைத்தையும், எப்ராயிம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும், கடைசி சமுத்திரம் வரைக்குமுள்ள யூதா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும் சோவார் வரைக்குமுள்ள பேரிச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்காகிய சமனான பூமியையும் காண்பித்தார்.
இப்போ ஆண்டவர் இவன் பார்க்க முடியாது, போக முடியாது ஒரு ஊருக்கு. ஏன்னா அவனால் அது சான்ஸே இல்லை. அவன் பண்ண வேலை அப்படி, அது ஆண்டவருக்கு அவனுக்கு உள்ளது, நம்ம அங்கே போக வேண்டாம். இப்போ கர்த்தர்கிட்ட போய் ஆசையாக கேட்குறான், ஆண்டவரே என்னை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் நான் பார்க்க ஆசையாக இருக்குதே, எனக்கு அந்த லீபனானையும் நல்ல மலையையும் அந்த நல்ல தேசத்தையும் எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது ஆண்டவரே. அவன் 3ஆம் அதிகாரத்தில் கேட்டான் ஆண்டவர்கிட்ட. இப்போ கர்த்தர் பார்த்தாரு, மோசே என்னுடைய ஊழியக்காரன், நான் ரொம்ப விரும்புகிறவன், அவன் உண்மை உள்ளவன், சாந்த குணம் உள்ளவன், முகமுகமாய் பேசுகிறவன், அவனை மாதிரி ஒரு தீர்க்கதரிசி இல்லவே இல்லை. ஆனால் அவனுடைய சூழ்நிலை அங்கே என்ன செய்ய முடியல, போக முடியல. ஆனால் அவனுக்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அவன் ஆசையை நிறைவேற்ற வேண்டியிருக்கு. இப்போ கர்த்தர் பல நேரத்தில் என்ன செஞ்சாராம், அவனை கூப்பிட்டு பிஸ்காவின் கொடுமுடிக்கு ஏறு, அந்த இடத்துல நில்லு, இங்கிருந்து நீ போக முடியாத, பார்க்க முடியாத, வாய்ப்பில்லாத காரியத்தை நான் உனக்கு காட்டுகிறேன், நீ பார்க்க முடியும். இந்த ஆசை பவுலுக்கு இருந்துச்சு. பவுல் பூமியில் இருக்கும் போதே போய் பரதீசியை பார்த்துட்டு வந்துட்டார். பல நேரத்தில் மாம்சமும் ரத்தமும் பரலோகராஜ்யத்தை என்ன செய்யாது, சுதந்திரிக்காது. ஆனால் நமக்கு ஒரு ஆசை இருக்கணும், இங்கே இருக்கும் பொழுதே எனக்கு நியமித்ததை நான் பார்க்க வேண்டும். ஆண்டவரோட கூட முகமுகமாக உட்காரணும். ஆண்டவர் எனக்கு நியமிச்சவைகளை நாம் பார்க்கணும். அதை பார்த்ததுனால தான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய். அவர் பார்த்துட்டாரு, எனக்கு என்ன இருக்குதுங்கிறத அவர் பார்த்துட்டாரு. எவ்வளோ பெரிய மேன்மை கர்த்தர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே அவர் பார்க்குற எது மேலேயும் அவருக்கு என்ன இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் எப்பவும் சொல்லுவேன், இன்னைக்கு இந்த கடைசி காலத்தில் நம்ம ஆட்களுக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, இப்போது எப்படி இங்கே பூமி ரொம்ப டிராஃபிக்காக இருக்குதோ அதே மாதிரி பரலோகமும் டிராஃபிக்காக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பரலோகத்துக்கு போயிட்டு வராங்க. இப்போ டெய்லி போயிட்டு வராங்க. அங்கே பரலோகமே ஜாமாக இருக்குது. அங்கே தான் இவங்களை மீட் பண்ணிக்கிறாங்க. பிரதர் நல்லா இருக்கீங்களா? ஆமாம். எப்போ வந்தீங்க? நேற்று வந்தேன், நான் இன்னைக்கு போயிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு பரலோகத்துக்கு நம்ம ஊழியக்காரங்களை இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, போக வர போக வர. சரி, இவங்க உண்மையே பரலோகத்தை பார்த்தாங்களா? ஏன்னா நம்ம நான் பரலோகத்தை பார்த்தேன், இவர் என்ன சொல்கிறது அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த மரத்தை எதனால் அறியலாம்? கனிகள்னாலே அறியலாம். இவங்க பரலோகத்தை கன்ஃபார்மாக பார்த்துருந்தாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், அவங்க பார்த்துருக்காங்கன்னு ஒத்துக்கிறேன். பார்த்துருந்தாங்கன்னா கீழே வந்து லேண்டுக்கு காசு கேட்க மாட்டாங்க, அவ்வளோதான். ஏன்? எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிற, அதை நான் பார்த்துட்டேன். அதுக்கு பிறகு பவுல் சொல்வார், நான் தேகத்தை விட்டு போக ஆசைப்படுகிறேன், என்னை விட்டுருங்கடா, நான் எப்படியாவது அங்கே போகணும் போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் வேற வழி இல்லை, நான் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவருக்கு இதை விட்டு புறப்படணுங்கிற ஆசை வந்துடும், கிளம்பி போகணுங்கிற ஆசை வந்துடும். யாருக்கு வரும்? தனக்கு நியமித்தவைகளை பார்த்தவனுக்கு. உண்மையிலே அவன் பார்த்துருந்தான்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு இங்கே இருக்கிற ஆசையே வராது. அவன் என்ன ஆசை இருக்கும் தெரியுமா? எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சோம்னா கிளம்பிடலாம். வேலையை முடிக்காம போக முடியாது, வேலையை முடிச்சோம்னா கிளம்பிடலாம், எப்போ முடியும் எப்போ போகலாம் அப்படிங்கிற ஒரு வாஞ்சைக்குள்ள வந்துடும். அதுக்கப்புறம் அவனுக்கு இங்க இருக்கிற எது மேலே என்ன வராது, ஆசையே வராது. பரலோகத்தை பார்த்தேன், அதே மாதிரி ஒருத்தர் சொன்னார், புதிய எருசலேமை பார்த்தேன், அதே மாதிரி ஒன்று இங்கே ஆண்டவர் என்னை கட்ட சொன்னார். புதிய எருசலேம் எப்படி இங்கே கட்ட முடியும்? அப்ப இவர் எதை பார்க்கல? புதிய எருசலேமை பார்க்கல. அவர் அதை பார்த்திருந்தார்னா இதை கட்டுறேன்னு சொல்ல மாட்டார். இப்போ சொல்றேன், தேவனை முகமுகமாக தரிசித்தவர்கள், பரலோகத்துக்கு போனேன்னு சொல்றவங்க, பரதீசிக்குள்ள போயிட்டு வந்தேன்னு சொல்றவங்க, நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்றவங்க அத்தனை பேரையும் நான் மறுதளிக்கவில்லை, உண்மையாக இருக்கட்டும். அப்படிப்பட்டவர்கள் பூமியில ஒரு சென்ட்டை கூட உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க, ஒரு மண்ணு கூட கேட்க மாட்டாங்க. அவர்களுக்கு இது மேல வெறுப்பு வந்துடும், மகா பெரிய வெறுப்பு வந்துடும். எப்படி நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த குடிய சிகரெட் மேல உங்களுக்கு ஒரு வெறுப்பு வருதோ, அதை விட 100 மடங்கு வெறுப்பு உலகத்தின் மேல வந்துடும். ஏன்? இது சபிக்கப்பட்ட பூமி. அப்படிதானே இருக்கு பைபிள்ல. ஆதாம் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டுருச்சு. அடுத்து இது சபிக்கப்பட்ட மனுஷர்கள் வாழ்ற இடம். காயினை பார்த்து கர்த்தர் என்ன சொல்லிட்டாரு? சபிக்கப்பட்ட பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். சபிக்கப்பட்ட பூமி, சபிக்கப்பட்ட மனுஷங்க, இதுக்கு நடுவுல நான் இருக்கிறேன். அதனால தான் ரோமர் சொல்லுது, எல்லா சிருஷ்டிகளும் ஏகமாய் சிக்கி தவிக்கிறது. எப்போ விடுதலை ஆவோன்னு அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதான்? ஆசைப்படுது. எல்லா சிருஷ்டியை விட அதிகமான ஆசை யாருக்கு இருக்கணும் தெரியுமா? நமக்கு இருக்கணும். எப்போ இந்த தேகத்தை விட்டு பிரிஞ்சு என் தேவனோடு கூட நான் அந்த இடத்துக்கு போவேன். அந்த ஆசை வர்றதுக்கு ஒரே ஒன்று உங்களுக்கு வரணும்னா, ஒன்று வசனத்து மூலியமா வரும், இன்னொன்று நீங்கள் பிஸ்காவின் கொடுமுடிக்கு ஏறி அந்த இடத்த பாத்திரணும். ஒரு தடவை தரிசிச்சிட்டிங்கன்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எப்படியாவது உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, உங்களை முகமுகமாக பார்க்கணும். பவுல் ஆசைப்படுறாரு, பார்க்கணும்.
ஊழியக்காரங்களாம் ஆசைப்படுறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆண்டவரை பார்க்கணும், சத்தத்தை கேட்கணும். இதுதான் நம்ம வாஞ்சியாக இருக்கணும். இதுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா பிஸ்காவின் கொடுமுடிக்கு ஏறணும். ஏறி அதை நீங்கள் பார்த்துட்டீங்க, அதுக்கு மேலே உங்களுக்கு இங்கே எந்த ஆசையுமே வராது. இந்த 4 மலையையும் மோசே ஏறினார் பாருங்க. முடிவில் கொண்டு போய் கர்த்தர் மருவ மலையில் உட்கார வச்சுட்டார். அவன் அழைப்பை நிறைவேற்றினான், அவன் அத்தாரிட்டியை கடைசியாக செய்து முடித்தான், அவனுக்கு கொடுக்கப்பட்ட ரெவலேஷனை கொண்டு போய் ஜனங்களுக்கு கொடுத்தான். கடைசியாக தனக்கு நியமிக்கப்பட்டதை பார்த்தான். இப்போ கிறிஸ்துவோடு கூட முகமுகமாய் மருவமலையில் போய் உட்காந்துட்டான். இதே தான் உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. உங்கள் அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய அபிஷேகம் ஒரு அத்தாரிட்டியை கொடுக்கும். கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை வாங்குங்கள். உங்களுக்கு நியமிக்கப்பட்டவைகளை கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, ஆனால் ஆவியில் அதை நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் வசனம் சொல்லுது. அதை பாருங்க. அந்த வாஞ்சை வந்துடுச்சுனாலே உங்கள் முடிவு மருவ மலையில, சீயோன் மலையில கர்த்தரோடு கூட உட்காருகிற இடத்திற்கு நீங்கள் நானும் புறப்பட்டு போய்விடுவோம். அல்லேலூயா. பியூர்லி ஸ்பிரிச்சுவலாக வாழ கற்றுக்கோங்க. இந்த உலக பிரகாரமான காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார், எல்லாம் தானாய் நடக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் அப்படி வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்களே அந்த கவலை இந்த கவலை டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இருக்காது. அப்படியே ஆண்டவர் லகுவாக உங்களை கொண்டு போவார். தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல என்ன செய்வார்? சுமந்து கொண்டே போவார். அல்லேலூயா.